நமஸ்காரம். இந்த பல்லாங்குழி புளியாங்குட்டம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையோ, அதனால அது மாதிரி ஒரு டுவெண்ட்டி டேஸாக இந்த பல்லாங்குழி விளையாட்டுல நானும் ரொம்ப பிஸி ஆயிட்டேன். அப்படி போயிட்டு இருந்தது. இதுதான் நடக்கிறது. இதுக்கு நடுவில் என்ன அப்படின்னாக்க, எனக்கு ரொம்ப அடிக்கடி ஞாபகம் வர்றது அம்மா. அம்மான்னு சொல்றதை விட அம்மாவோட அருமையான வார்த்தைகள். என்னக்க, நம்ம இதுல நிறைய பேருக்கு அம்மா தான் முதல் ஆசிரியை. அம்மா இப்ப இல்லாட்டாலும் அந்த சொல்லிக் கொடுத்த பாடங்கள் அப்பப்போ ஒழிச்சுட்டே இருக்கும். சில சமயம் ஆமா இல்லை இப்பவும் உண்மை இல்லை அப்படின்னு தோணும். சின்ன வயசுல இல்லை இப்போ கூட உண்மைதான் அப்படின்னு தோணும். அதுல ரெண்டு பாடம் எனக்கு இப்ப அடிக்கடி ஞாபகம் வந்துட்டு இருக்கு இந்த பல்லாங்குழி விளையாட்டுல. கடந்த பத்து பதினஞ்சு இருபது நாளா நடந்த பல்லாங்குழி விளையாட்டை அப்படி கவனிக்கும் போது, பார்க்கும்போது, அதுல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது இந்த ரெண்டு பாடங்கள் தான் ரொம்ப அடிக்கடி ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஒண்ணு, துஷ்டரை கண்டால் தூர விலகு அப்படிம்பா. ஆனா நான் ரொம்ப கேள்வி கேட்பேன், ரொம்ப கேள்வி கேட்பேன். எங்க அம்மா போட்டு கேள்வி கேட்டு கேட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுவேன். ஆமாம்மா, துஷ்டர்னு எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது? பழகி பார்த்தா உனக்கே தெரிஞ்சுடும்டா, யாரு நல்லவா யாரு கெட்டவாங்கிறது புரிஞ்சுடும். ஏன்னா என்னதான் ரொம்ப இனிமையா பேசினாலும் இந்த ரொம்ப செல்ஃபிஷா இருக்கா பத்தியா, அதாவது தன்னுடைய சுயநலத்தை, அதாவது தன்னுடைய சுயநலத்துக்காக எதையும் செய்யக்கூடியவா, அவளை தான் துஷ்டர்கள்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவேன். அதுல இருந்து பல குண குணாதிசயங்கள் வரும். அம்மா சொன்னதை நான் அப்படியே சொல்றேன் ஞாபகப்படுத்தி. முதல் முதல்ல என்ன அப்படின்னாக்க, சுயநலம் அப்படியே தலை தூக்கி நிற்கும். நமக்கு என்ன லாபம் இதனால அப்படின்னு பாப்பா. அந்த லாபத்துக்காக மற்றவாளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நல்லா இனிமையா பேசி அழகா பேசி ஒரு மாதிரி நம்மளை மயக்க நிலைமைக்கு கொண்டு வந்துருவா. ஐயோ அப்பா இவ்வளோ அருமையா சொல்றாருல்ல, கரெக்ட் இல்லை அப்படின்னு தோணும். ஆனா அதுக்கு பின்னாடி அவளோட சுயநலம் நிறைய இருக்கும். அது தெரிஞ்சிடும். அது கொஞ்சம் ஆழ்ந்து கவனிச்சா தெரிஞ்சிடும். மேலோட்டமா பார்த்தா தெரியாது. நீ நல்லா பழகினா தெரிஞ்சு போயிடும். அதுவும் பர்டிகுலரா நல்ல வேல்யூஸ் உனக்கு இருக்கும்போது அந்த மாதிரி அது இல்லைங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். ஆனா அந்த மாதிரி துஷ்டர்களை கண்டா மெதுவா அவள்கிட்ட இருந்து விலகிடும். இல்லைன்னாக்க அந்த சக்கரத்துக்குள்ள போயிட்டேன்னு வச்சுக்கோ, அது அப்படியே இழுக்கும். புவியீர்ப்பு சக்தி மாதிரி அப்படியே இழுக்கும், உள்ளேயே இழுக்கும். அதுல மாட்டின்ட்டோம்னா அப்புறம் வெளில வர்றது கஷ்டம். அதனால துஷ்டரை கண்டால் தூர விலகு அப்படின்னு. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது சின்ன வயசுல மட்டும் இல்லை, வயசான காலத்துல கூட இது ரொம்ப ரொம்ப முக்கியம். துஷ்டரை கண்டால் தூர விலகு. ஏன்னா ரொம்ப அதுக்குள்ள போய் மாட்டின்ட்டோம்னா நிம்மதி போகும், வேண்டாத பிரச்சனைகள்ல மாட்டிப்போம், அப்புறம் மானம் போகும், பணம் போகும். சில சமயம் பணம் போகும், மானமே போயிடும். மானமே போயிட்டா அப்புறம் என்ன இருக்கு? அதனால துஷ்டரை கண்டால் தூர விலகு. இதோட சேர்ந்து இன்னொரு பாடமும் சொல்லி கொடுத்தா, யாராவது உங்ககிட்ட முன்ன பின்ன ஜாஸ்தி தெரியாம I am your well-wisher, நான் எது பண்ணாலும் உன்னோட நல்லதுக்காக தாண்டா பண்றேன் அப்படின்னு சொன்னாக்க நம்பி போயிடாத. உனக்கு வெல்விஷர்னாக்க இப்போ அம்மா அப்பா அண்ணா தம்பி அக்கா தங்க இந்த மாதிரி க்ளோஸா இருக்கும் பாரு, நம்மளெல்லாம் தான் வெல்விஷர். ஒருத்தருக்கு ஒருத்தர் வெல்விஷர். ஏன்னாக்க நம்ம நன்னா இருக்கிறதும், நான் நன்னா இருக்கணும்னா நீ நன்னா இருக்கணும். நீ நன்னா இல்லாம நான் நன்னா இருக்க முடியுமோ? இருக்க முடியாது. நான் நன்னா இல்லைன்னா நீ நன்னா இருக்க முடியுமோ? இருக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சார்ந்து இருக்கும். அதனால we are well wishers for each other. யாராவது சம்பந்தா சம்பந்தம் இல்லாதவன் I am your well wisher அப்படின்னாக்கா நம்பிடாத. அதுலயும் பணம் போயிடும், பேர் போயிடும், மானம் போயிடும். அதனால யாராவது வெல்விஷர் அப்படின்னாக்க நம்பிடாத. ரொம்ப எனக்கு திரும்ப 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 நான் என்னைக்கே சொல்லிட்டு இருக்கேன், துஷ்டரை கண்டால் தூர விலகு. அவன் விலகாம தயவு தாட்சிணியம் பண்ணிண்டு அவ என்ன நினைச்சுப்பா, தப்பா நினைச்சுப்பா அப்படின்னு ஒட்டின்னு இருந்தா அந்த துஷ்டர் துஷ்ட பிரயோக அந்த புவி இருப்புல உள்ள போய் அமுங்கி நம்மளும் மூழ்கி போயிடுவோம். பணம் போகும், மானம் போகும், பேர் போகும், சில சமயம் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுவோம். அதே மாதிரி வெல்விஷர் வெல்விஷர் உனக்கு ஏன்டா உன் வேலையை பாரு. I am my well wisher, my wife is my well wisher, my children are my well wishers. நீ யார் எனக்கு வெல்விஷரா இருக்கிறது அப்படிங்கிறது யோசிக்கப்பட வேண்டியது. அது மாதிரி வெல்விஷர்ஸே கிடையாதா? இருக்கா. ரொம்ப ரேர், ரொம்ப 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 ரேர். அதாவது தன்னுடைய சுயநலத்துக்கு மேல பொது நலத்தை பெருசா நினைச்சுண்டு தன்னுடைய வாழ்க்கையே அதுக்காக அர்ப்பணிக்கிறவா ரொம்ப சில பேர். அவ டே டு டே லைஃப்ல நம்ம அடிக்கடி அப்படி இப்படி பார்க்க முடியாது. ரொம்ப rare and rarest of rare. அதனால இந்த ரெண்டு பாடமும் எனக்கு இன்னமும் ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஏன் எதனால ஞாபகம் வந்துட்டு இருக்குங்கிறத இன்னும் விளக்கமா இன்னும் நம்மளுடைய இந்த பல்லாங்குழியும் புளியாங்கொட்டைகளும் இதுல தொடர்ந்து சீனியர் சிட்டிசன்ஸ் பக்கத்துல நிச்சயமா சொல்லுவேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.